சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா இல்ல பூந்தி விற்கிற சாந்தி வேணுமா?
ஏய் பாட்டை மாத்தியா?
சாந்தி வைக்கிற பூந்தி வேணுமே, அந்த பூந்தி வைக்கிற சாந்தி வேணாமே.
போறாம புடிச்ச உன்ன மாதிரி ஒரு போறாம வாட்டு போடா.
வாட்டு மிஷின் நகரம் உண்ட. அண்ணா என்னண்ணா அண்ணா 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 ஏன்னா வாய் சிட்டுக்குருவி சூத்து மாதிரி இருக்கு அண்ணா.
ஒண்ணு எதுக்கு போய் அதை சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி தம்பிட்டுக்காடு அதுக்கு இருக்கிற போய்.
ஏ
ஆமா பாட்டு தெரியலன்னு ஏண்டுவே அவன அவன் ஆளு அவன் அவன் ஏண்டோன்னு அவன் பி என்ன ஏய் நோத்தா விட்டு பி என்னடா பாட்டு பாட்டு பாடுறா என்ன ஏய் பெரங்கட்ட அடிச்சு புரியா ஒரே அடியா.
புத்தனத்தான் கடந்து வாடி புள்ள புதூரு மேல தாண்டி.
முத்தான வாடி உள்ள
வர்ற ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே இருக்க?
டபுள்ஸ்லி.
அன்னைக்கு ரொம்ப மாத்திரையை போட்டு உன்னை.
ஆமா நான்
ஏய்
ஏய் இன்னைக்கு ஆமா நீ கடையடப்பு மாத்திரை வாங்க மாட்டேன்
ஓஹோ
கேட்டிருந்தா நான் பேக்கில் வச்சிருந்தேன்டா எடுத்து போட்டுக்கிறேன்.
ஏ ஏ ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க அவரை பார்த்து நீங்க? ஆனா அவர் கொஞ்சம் பாவம் தானே.
அவன் மாத்திரை விடுற நான் ரெண்டு மாத்திரை விட்டுருக்கேன் இன்னைக்கு.
சி
சூப்பர்.
இன்னைக்கு ஒரே கட்ட புள்ள குட்ட புள்ள கட்டுட்டு
நல்ல காரியம்மா வந்திருக்கு நில்லம்மா.
பழனி யோகாரன்டா.
என்ன சொல்றீங்க?
அவன் பாட்டுக்கு படுத்துக்கலாம்.
ஆஹா,
இது கிரைண்டரா ஆட்டி மாவு
ஏய் என்ன சொல்ற என்ன சொல்ற?
இல்ல கொலை.
மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா.
ஐயோ கொலை.
அதே நாட்டில் என் விதி, நாட்டில் அழகாக இருப்பேன் ஆம்பளை, அவனுக்கு பொம்பளை அமையாது. என் மூஞ்சி நல்லா பாரு, இறதிங்காத நல்லா மாதிரியா இருப்பேன் அவனுக்கு. அடியாய்
அந்த பிள்ளை என்ன நினைச்சிருச்சு, இதுக்கு வந்து மூஞ்சி தேவையில்லை
ஏய் என்னையா சொல்ற எலும்பா?
இல்ல மூஞ்சி தேவை, மூஞ்சி தேவையில்லை, அதுக்கு பிறகு லாஞ்சி தான் தேவை.
மனசு மனசு தான் காரணம். அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
இங்கே வா, நீ திருந்த மாட்ட மயிர் மாலை வெறி கொண்டு தர்றேன்.
என்னையா மச்சான்
ஆறு
வச்சா வாயில வச்சான்னு சொல்லுவேன் அவன், நான் சொல்ல மாட்டேன்.
உனக்கு இங்கே நான் உன்னை லவ் பண்றேன், அப்புறம் டைவர்ஸ் பண்ணிடுவேன். அப்புறம் நான்
ஊரே மட்டும் பொண்டாட்டி உன்னை குண்டே ஒரு அளவு தான் மரியாதை.
சரி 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 சரி
கைக்கு நல்ல வேலை கொடுக்குறாரு பாஸ்.
தலைவா.
சிரிச்சு அவன் என்ன செஞ்சான்?
அது லூஸ் அவர் அப்படிதான்.
நான் லூசு, அவன் டைட்டு. நான் தான்
ஏய் கையில் என்ன செஞ்சான்?
அவர் மச்சான் அவர் ஆப்ப சுட்டாரு
இப்போ கையில் என்ன செஞ்சான் சொல்லு.
கையில கிரைண்டர் ஆட்டினேன்.
உங்க மாமா.
நீ வரலைன்னா அதை தேவை செய்வேன்.
ஏய்
இல்லைதான் சரி, நீ வரக்கண்டுதான் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். இல்லைன்னா அதுதான் இல்ல. அப்ப இரு கொஞ்ச நேரத்துல
வாழமெனுக்கு வழங்கமெனுக்கு கல்யாணம், அந்த கண்ணா குனிய கூட்டமெல்லாம் ஒரு கோலம், அங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த ஆசிர கொடிய ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம். வாழமெனக்கும் அந்த வழங்கமெனக்கும் இந்த வாழமெனக்கு வழங்கமெனக்கு கல்யாணம், இந்த கண்ணா குனிய கூட்டமெல்லாம் ஒரு கோலம்.
கல்யாணம் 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 கும்மாளமா கும்மாளம் கல்யாணமா கல்யாணம் கும்மாளம் கும்மாளம்.
இங்கே வாரு, கீழே கீழே.
அந்த கம்பியில தான் எருத்து வரும், அது இந்த கம்பியில தான் எருத்து வரும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதானே அதானே அதான் அதான்
சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி வஞ்சி வள கொடுங்க குளிஞ்சு கும்மியடி. சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி வஞ்சி வள கொழுங்க குனிஞ்சு கும்மியடி. பிறந்தா பிறக்கணும் புல்லா இவ போல, இருந்தா இருக்கணும் புளியந்தோப்பு மேல.
புள்ள இவ போலே
பிறந்தா பிறக்கணும் புல்லா இவ போல, பிறந்தா இருக்கணும் புளியந்தோப்பு மேல.
மேலே சிரிச்சா ஏ ஓங்கி வளைச்சு குமிய வளைச்சு கும்மியடி.
சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தி.
சிங்கினா சிங்கியடி திருச்சானத்தையடி.
உங்க பாவாடை கழட்டுங்க, என்ன சட்டின்னு பாப்போம்.
ஏய் பிச்சு போடுவேன் பிச்சு.
தலைவா அங்க தட்டி போடல, உள்ள
நீ
ஜெய்
உள்ள காயுது.
எப்படி என்ன கலர்?
இந்தயா எசக்கு பொசக்கு ஆகி போறோம் அப்புறம்.
அங்க புழு கலர் உள்ள காயுது.
சாந்தி.
சி.
இன்னொரு ஜோடி இருக்காங்க, இன்னொரு ஜோடி பப்புன்னு வருவாங்க. ஆசை தம்பியும்
கோகிலா கோகிலா
வந்ததுக்கப்புறம் நானும் அண்ணனும் கோடாங்கியா வருவோம். அப்போத்தே மருதமணியை புழக்கிற டைம். இப்போ நீ என்ன வேணா சுவஞ்சிக்க.
அவன் பொழப்பேன், நான் திணிச்சிருவேன். ஏனாந்தாய் பாவம், நீ ஏன் முடியாம இருக்க இல்லடா.
பார்த்தியா, முடியாத உங்கள்கிட்ட என்ன பண்ணுறேன் பாரு.
என்ன செய்யறது, நான் கொஞ்சம் குளிர் காஞ்சிருவேன். மழை
ஏய் என்னையா சொல்ற?
மழை வெந்திருக்கு கூதல்.
சாந்தி, நான் தாண்டி உனக்கு ஜோடி. அவன் சும்மா ஊரா ஓட வந்தவன்.
ஏன் நீ சோடி நான் மூடி மூடலைன்னா ரொம்ப வீசி போயிருமில்ல, அதுக்குத்தான் நான் ஒரு மூடி.
கண்டங்கர்
கண்டங்கரு குண்டங்கருன்றுவேன்.
சாந்தி.
நீங்க எதிர்பார்க்கறத செய்வேன் செய்வேன்.
ஏய்
உங்க எதிர்பார்ப்பு மருதமன்ட்ட இருந்து என்னைக்கு மாறாது. உங்க விருப்பத்துக்கு தக்கன. இல்ல தம்பி, ரெண்டு பேர்த்துக்காகத்தான் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ராமலட்சுமணா. ஆனா உங்க விருப்பம் நடைபெறும். எல்லாம் தயாரா இருக்கு, தயார் தயார் நிலையில.
செய்யக்கூடாது.
நீ செய்ப்பா.
நான் உனக்கு தீங்கு நினைக்கவே மாட்டேன்.
யாரு நீ ஏன் தீங்கு? நானும் போட தீங்கு நினைக்கலையே. நான் ஒண்ணு என்ன நினைச்சேன்? நாங்க என்ன நினைச்சோம்?
என்னால நாடகத்தை கெடுத்துறேன். சாந்தி,
நான் தான். அதெல்லாம் உங்க விருப்பத்துக்கு தான் நான் எப்பவுமே பழம்.
யோ என்னையா அது?
அவரால் முடியாட்டா அதை வச்சு பண்ணுவார், சாப்பிட்டுக்குருவார்.
நான் அப்படி பண்றதா இருந்தா காயா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
சாந்தி,
சாந்தி சாந்தின்னு எத்தனை தடவை சாந்தி சாந்தின்னு சொல்லுவேன்?
இது ஏன் லவ், நீ மூடிட்டு இரு.
நான் மூடிடுறப்பா.
உனக்கு எச்சி உரிமை. வா, இருட்டில் போயிட்டு வருவான். புருஷன் வெட்டுவானே, என் விதி.
சாப்பிட்றியா?
அண்ணே, அதை ஒன்று தின்னு சுவஞ்சு காமிக்காத.
இது தம்பி, இதே சொந்த விஷயம் என்ன தம்பி?
நிறையா போய் எதை கருத்து போடுவ. என்னடா தாளம் போட்டவனுக்கு இருந்த மாதிரி இருக்கு. என்னடா
நான் திம்பேன். இது என்னோட சொந்த சொந்த விஷயம். இதுல நீங்க தலையிடக்கூடாது தம்பி. உங்களை தான் டச் பண்ண.
உங்க வாயும்
இது ஏன் வாயி ஏன் பழம், ஏன் பழம், இது ஊம்பழமா?
என் பழம் பழம் என் பழம் பழம் ஊம் பழம் பழம்.
யாரையா சொல்ற?
ஒன்னே சொல்லத்தா
அண்ணே அண்ணே சொல்லு.
தொண்டையில வேட்டி பார்த்துருச்சு. சாந்தி நீ ஒரு சவ சவைரியா?
ஐயோ எனக்கு சோறு சாப்பிடும்போது ஒமட்டுமே.
இந்த அப்ப நீ ஒரு சவ சவ.
அண்ணே மருதமணி அரைஞ்சு வருவோம்டா.
அதெல்லாம் அதுக்கு முதல்ல அரைகிறது அடிக்கிறதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல்ல. இன்னும் வந்து நீ வந்து நான் என்ன சொன்னாலும் நீ கேட்ப. இந்த பழத்தை சும்மா சொல்றேனா இல்லை வேற பழத்தை சும்மா சொல்றான்னு தெரியாது. மரியாதையா இருந்துக்க, மரியாதையை காப்பாத்தி மரியாதையா போயிரு. வா வா கிட்ட வா.
தின்னு தின்னு
நான் தின்னு.
ஏய் நான் வரல, இங்க பாரு, நான் அப்படியே போறேன்.
ஏய் நீ வா, அவன் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏய் அது நான் வளர்க்குற சிப்பி பாரு நாய், இங்கே வா. ஏய் வாடி. ஏய் சாந்தி இங்கே வாடா. ஃபஸ்ட்டு தடவை ஒரு லவ் வந்திருக்குனே, இங்கே வாடா. அவன் ஒன்றும் பண்ண அண்ணே ஒன்றும் பண்ணாத. அது தம்பி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் அதான். சிரிக்கிறானே, எதை பண்ண போகிறானா இல்லை.
சீ வாய் நிறைய வச்சிருக்காரு. ஏய் நான் சத்தியமா அடிச்சு விடுவியா? அப்புறம் உண்மையாவே எனக்கு வாந்தி வந்துருமியா?
அவன் அடிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறேன். நீ அடிக்க வேணாம், அவன் அடிச்சிருவேன்.
இங்க பாருங்க, அப்புறம் நான் வாந்தி எடுத்துருவேங்கனே.
அப்போ யார் இந்த சென்னைக்கு காரணம்?
ஏய் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கேளுங்க.
இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்?
மருதமணி மச்சான் தான்.
நான் உன்னை ஒன்றுமே சொல்லலையா? அதான்
நீ ஒண்ணு என்னமே தெரியல. இவன் இந்த பழி எடுக்கலைன்னா உங்க விருப்பம் தானே, இதுதானே விருப்பம்.
என் மயனுக்கு ஒரு வாய் ஊட்டி விடு.
ஏ தம்பி, ஏ வா, காலைல கும்பிட்டுல, ஏய் நல்லா படுத்து கும்பிடு. அதே உருண்டு விடு அப்படியே. அப்படியே லெப்ட். எத்தனை அடி அடிக்கிறடா டேய், எந்திரா.
என்ன ஒரு நடிப்பு!
சொல்றது கேப்பியா? ஏ அதெல்லாம் 5 நிமிஷத்துக்கு முதல்ல இந்த அடிக்கிறது பிடிக்கிறதெல்லாம்.
கட்டி பிடிக்கும்.
பாவம் பாவம் நீ போ. ஏய் இங்க வாமா, இங்க வா.
ஏய் வந்துரு.
ஏய் வா, கட்டி பிடி.
ஏய் இது ஓவர், நான் கொண்டே வருவேன். என்னடா?
ஏய் கட்டி பிடிக்க சொல்லு. ஏய் ஏய் என்ன ஏய் என்ன
ஏய் கட்டி பிடிங்க அக்கா, மச்சான் வேணும் அவர்.
நோத்தா என்னடா? ஏய் கட்டி பிடிக்க சொல்லு.
கட்டி பிடிக்க அக்கா. அக்கா அக்கா உரி உரி
வா வா வா. ஏய் அனுப்பு, அனுப்பி விடு, கூட்டி விடு. வா கட்டிப்பிடி.
கூட்டி விடவா?
ஏய்
என்னாச்சு, மழை வருதா?
மழை வருதா? அப்ப அந்த அந்த தோடியை தள்ளி விடுறா. வாங்க.
கண்ணுல பாழ சாந்தி புள்ள, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, இந்த கூட்டம் பூரா கொஞ்ச நேரத்துல போயிரம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சுல பால வார்த்ததன்ன ஏ மாமா. நான் பாரு, நீ என்ன பண்ற? என்ன பண்ற? நத்திந்து
அப்படியே இங்க.
ஒத்து கூலி முத்து எடுத்து ஒத்து வச்சு பல்வரசு பார்த்தா ஒன்னு சுதிகிறது, அடியாத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி. டேய், நான் திரும்பும் போதே அங்க திரும்பினா சொட்டையில நம்ம ஒடிச்சே விடு.
நான் இவங்களும் அதுக்கு சாட்சி.
உன்னை கட்டி பிடிக்க வரலவே.
ஆஹா வரல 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 இல்லை வரல
கரெக்டா இருந்தானா? கட்டி பிடிச்சானா இல்லையா?
இல்லை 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 இல்லை.
நீ ஏதோ கப்பலையும் தானே தெரியல. காப்பு கட்டிட்டியா?
அப்ப நான் பேசாம இருக்கணும்.
அப்ப நான் கட்டி பிடிச்சலன்னு சொல்லு.
கட்டு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. நீங்க நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
ஏய் ஸ்ட்ராங்கா கையை போடுறா, வாய மூஞ்சூர் மாதிரி வைடா. ஏ மூஞ்சூருக்கு பிறந்த மாதிரி இருக்காங்கடா. சத்து கூடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் பாரு, என்ன முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்ன
தலைவா தலைவா மாடுதான் படப்பு அங்கனே தெரிஞ்சு மாடுதான் வந்து மேய்ஞ்சிச்சு. நான் ஒன்றும் செய்யலைங்க.
கொண்டு
ஏ உட்காருப்பா, மழை பெய்யும்.
பார்த்தா ஒன்று சுதிகிறது, அடியாத்தா மன சுகம் பாடுது. உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுதும் பண்ணுது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது. சூடேறும் மெதுவாகத்தான் இப்போ கூட்டம் போகுது பொதுவாகத்தான். கண்ணுல பாழ கண்ணுல பாழ
வந்த கண்ணம்மா.
இல்லை, அவன் இங்கே தான் நின்ட்டேன், அப்படி அங்கே போனேன்.
ஏய் என்ன புறாடா பேசுவியா? நீ தானே இங்கே பாட்டு அங்கிட்டு போய் பாடுறோம்னு போனேன்.
ஆமா, அவர் இங்கே தான் நின்னாரு. நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுறீங்க. ம்,
நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன். மழை வராது, உட்காருப்பா. மழை வராது, மழை வராது, உட்காருங்க. காசு வாங்காம போக மாட்டான்.
இப்ப நான் நீங்க சொல்லுங்க, நான் அவரை கட்டி பிடிச்சேனா?
அமைதியா கொஞ்சம்.
நான் அப்படி கட்டியா பிடிச்சேன்? இல்ல இல்ல.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கள்ளுச்சல் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அதை எடை போட்டது. டேய் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன். ஏய் நீங்க வாடி.
நீ அங்கிட்டு போடி.
தாம்பூலந்தான் மாத்தாமலை வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும்.
ஆ
நான் ஆள் பார்த்துக்கிறேன், நீ செய்யுங்கண்ணே. ஏன் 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 போட்டு என் உசுரை வாங்குறேன்? அது ஏன் ஜோடி?
நான் ஒரு போடு போட்டுக்கிறேன்.
என்னையா சொல்ற?
ஆட்டம் நான் ஒரு போடு போட்டுக்கிறேன்.
ராதாவும் உனக்காகத்தான், இந்த சாந்தி புள்ள பலனைக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஏ கண்ணுல பால
இவன் திருந்த மாட்டேன், இவன் திருந்தவே மாட்டேன். அவன் காமம் முத்தி போய் திருறேன், இவ காலி முண்டை அங்கே போய் நிற்கிறான்.
நான் தான் நின்னேன், அவர் தான் இங்க வந்தார் தேவையில்லாம.
ஆ மிஷின் இடம் குடிக்காம என் வண்டி பெல்ட்டை மாட்டுவேன். டேய் வாடா அண்ணி அண்ணி அண்ணே, உனக்கு முன்னாடி உன்னை முத்த போட்டுக்கிட்டு நான் அந்த சொரக்கா விதையை ஊண்டுனது தப்பு தானே அண்ணி. அவனை முத வெளியே வச்சுட்றான், பாட்டு தரடா முண்டைக்கு. அண்ணன்னா பார்க்கையில்ன்றான்டா. அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் வாழை மரம் போல காய்க்கணும், நான் தாரா தொங்கணும்.
என்ன?
டேலே செருப்புட்டு அடிச்சு ஒரு மயிர்மனை.
என்ன பண்ண போறீங்க நீங்க?
நான் பாடிக்கிட்டு இருந்தேன், ஏன் பொண்டாட்டி கூட பார்க்காம தடவிட்டு கிடந்த பெண்ணி அவ அண்ணிடா, ஓ பொண்டாட்டிடா.
ஐயோ தலைவா, தலைவா, நம்மளுக்கு வண்டி எடுத்து ஓட தெரியாது தலைவா. நம்மளுக்கு அப்படியே நீ வண்டி கொடுத்தாலும் வண்டி டிவி கட்ட முடியாது தலைவா.
ஏய், நான் 15 டிவி கட்டியிருக்கேன், ரெண்டே டிவி தான்டா.
யோ
ஐயோ ரெண்டு டிவி அரை டிவி கூட என்னால் கட்ட முடியாது.
வண்டிக்கு டியூலாம் ஒன்றும் கிடையாது.
ஏய், மைலேஜ் கொடுக்கும்டா.
அப்ப எப்ப அந்த டிவி ஐயோ மைலேஜ் கொடுக்கும், நான் டீசல் போட முடியாது தலைவா. நான் ரைட்டாக அப்படியே வண்டியை ஊற்றும் பஸ்ஸு கையில் அப்படியே லேசாக உருட்டுறதே. அப்போ நம்மளுக்கு வண்டியெல்லாம் சொந்தமாக வேணாம்.
ஏ இங்க பாரியா
இவ கை விட்டுறான். வாடா,
ஐயோ வேணாம் தம்பி, வண்டி உன் வண்டியாகவே இருக்கட்டும், நான் அப்பப்போ எடுத்து ஓட்டிக்கிறேன்.
மாமா மாமா மாமா
வண்டி என் வண்டி இது.
வண்டி உன் வண்டி, பேர் இல்லை, இந்த பேர் என் பேரை போட்டு வச்சிருவோம்.
மாமா மாமா அப்படி போட்டுருவோம் மாமா.
நேம் போர்டில் மருதமணி MKR வண்டி பேர் மருதமணி.
மருதமணி
ஆ போனதா வருதே
எனக்கு
அப்படியே ஃபர்ஸ்ட் கீரை போட்டு அப்படியே ஐயோ ஆனா எல்லாரும்
மாமா உங்க மேல காதல். மாமா என்ன பண்றீங்க? அடிச்சு போடுவியா
தம்பியை லவ் பண்ணுங்க. அம்மா அப்புறமா
மாமா? Coupling and dose.
கப்ளிக்கு தரியா? ஏய் உள்ள தட்டி வரலடா
ராங் நம்பர்.
பாடு.
பெரிய சுசீலா.
அண்ணா தேவையெல்லாம் பேசாதீங்க. நான் தள்ளுங்கண்ணா முதல்ல தள்ளுங்கண்ணா.
ஏ, நம்ம ரெண்டு செக்யூரிட்டா மைசெட்டுக்காரன் தானே புருஷன்.
ஏய் நீ தள்ளியா முதல்ல? மருதமணி மாமா நீங்க வாங்க.
இனிமே
உங்க மேல காதல் மாமா.
அதுவே இன்னொருத்தன் பொண்டாட்டி புருஷன் அந்த நிற்கிறேன் பாரு. நானே பயந்து நிற்கிறது தெரியுதா?
நீதான் பயப்படணும், நானே பயப்படுறேன்.
மாமா உங்க மேல காதல். காதல சொல்லவா? மாமாவை கூப்பிடுவோமா? வந்திருக்கு. அதனால காதல் எப்படி தெரியுமாங்க? வாசன் கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே, ஊது குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏன் தேவை தேமனவனே, வாச இல்லையே என் மாம பெத்த மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம்
போச்சு போச்சு.
வாச கருவேப்பிலையே என் மாம பெத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா நடந்தா செம்மதுர
புடிச்சிட்டாரியா?
டேய் நானு ஊதி போய் எங்கேடா வச்சிருக்கேன்? ஏன் பிடிக்கிறது பிடிக்கிறது, ஏன்டா பிடிச்சிக்கிட்டு பிதுக்குற?
போனா ஒரே இடத்துல போகணும் தானே.
தாத்தா கொஞ்சம் தைலம் தடவி இல்லையா?
உடம்பு தங்கத்தில் வாச்சது போல உதடோ முள் முருங்க பூத்தது போதும். கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ எலசுகெல்லாம் வந்துடு மோகம். எந்த பொண்ணு கையும் என்ன ஒன்ன தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன கட்டிக்கிறேன் கட்டி.
ஆண்டி இடுப்புல செய்யறேன் ஆண்டி.
கருப்பு வைரத்தில
தம்பி போடா, நாங்களும் வரணுமா?
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ எலசுக்கெல்லாம் வந்துடு மோகம். எந்த பொண்ணு கையும் என்ன ஒன்ன தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு நம்ம கற்பு கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை கட்டிக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலும் கையோடு கை சேர்த்து போவோம். வாச கருவேப்பிலையே யா தேவத்த மன்னவனே, வாச கருவேப்பிலையே ஏமாம பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம்
மூச்சு போச்சு.
அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு போச்சு.
என்ன பேர்? சமயபுரம் ஆட்டோ செல்வராசு அண்ணன் சார்பாக 101 போயிட்டு வருவோம். மங்காளி இருங்க, நாளை 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். இப்போ வந்துடுறேன், ஒரு கால் மணி நேரம். ஓவர் டயர்டா, எல்லா வேலையும் அவன் செஞ்சுட்டானடா. நான் போய் குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கு பொடி வாங்கிட்டு வரேன். உன்னை அவமானப்படுத்தினவர்கள் என்றும் வருத்தம் அடையாதே. நீ யார் என்று உனக்கு காட்டுவது அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் அவமானம் மட்டுமே. கவலைப்படாதே, இந்த நிலை மாறும். Puthanatham Sri Makara Jothi auto Sathish audio group. நன்றி உறவுகளே. என்னடா எழுதியிருக்கு? என்னடா ஒன்றுமே புரியலையாடா. உன்னை சரி அது அடுத்துடா.
அடுத்த சீட்டு.
இருந்தாலும் இறந்தாலும் மகர ஜோதி ஆட்டோஸ் மற்றும் சதீஷ் ஆட்டோஸ் இருப்பிடம் புத்தாநத்தம் ஆட்டோ ஆடியோஸ் குரூப். மும்பிட்டு எழுதிப்பட்டி ராஸ்கல் 50 ரூபா. உன்னை இரு, உன்னை செய்வேன்னு வைக்கிறேன். ஆடங்கொம்மா, என்ன பாட்டு கேட்குது இந்த கண்டாளி முட்டைக்கு. மாடு செனைக்கு அலையுது. நன்றி நன்றி.